உங்களால ஈஸியா இந்த மாதிரி சம்மணம் போட்டு உட்கார முடியலைங்களா? அதை தாண்டி நீங்க கீழே உட்காரணும்னு நினைச்சா மூட்டு கீழே படியாம இப்படி தூக்குன மாதிரியே இருக்கும். அதே மாதிரி இந்த இடுப்புல தொடையிலலாம் தசைகள் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிடும், அது வலிக்கும். அதையும் தாண்டி நீங்க உட்காரணும்னு நினைச்சா பேலன்ஸ் இல்லாம இப்படி பின்னாடி தள்ளிடும். அதனால நீங்க காலை இப்படி பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருப்பீங்க, விட்டுட்டீங்கன்னா சாஞ்சிருவீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு உட்கார்றதுல சிரமம் இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? அதே மாதிரி இந்த மாதிரி உட்கார்ந்தா மூட்டு பாதிக்கும்னு சொல்றாங்களே, மூட்டு தேய்மானம் இருக்கவங்க இந்த மாதிரி உட்காரலாமா உட்காரக்கூடாதா? டாக்டர்ஸ்லாம் கீழே சம்மணம் போட்டு உட்காராதீங்கன்னு சொல்றாங்களே, இது மூட்டுக்கு பிரச்சனை வரும்னு சொல்றாங்களே, அது என்ன பிரச்சனை? என்ன மாதிரி பிரச்சனைகள் நீங்க இந்த மாதிரி உட்கார்ந்தீங்கன்னா உங்க மூட்டுக்கு வரும்? மூட்டு தேய்மானம் இருக்கவங்க இப்படி உட்காரலாமா உட்காரக்கூடாதா அப்படின்ற A to Z இந்த சம்மணம் போட்டு உட்கார்றதை பத்தின டீடைல்ஸ் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க இந்த மாதிரி சம்மணம் போட்டு உட்காரணும் அப்படின்னா ரெண்டு ஜாயிண்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஒன்னு இடுப்பு. இடுப்பு என்ன ஹெல்ப் பண்ணும்னா, நம்ம இப்படி வச்சுட்டு எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் சொல்லுவோம் இந்த மூவ்மெண்ட், இடுப்போட ஹிப் ஜாயிண்டோட எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன், இதை அலோவ் பண்ணணும். இடுப்பு ஈஸியா இந்த மாதிரி காலு கீழே படிக்கிறதுக்கு இடுப்பு அலோவ் பண்ணணும். அப்புறம் முட்டி, கால் இப்படி நீட்டி இருக்கிறது இந்த லெவலுக்கு மடக்குனாதான் நம்ம சுருட்டி வச்சு உட்கார முடியும். ஸோ இந்த மாதிரி மடங்குறதுக்கு மூட்டை அலோவ் பண்ணணும். ஸோ இது ரெண்டும் எங்கெங்கெல்லாம் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இடுப்பு இறுக்கம் அதிகமா இருக்கவங்களுக்கு. ஸோ இந்த இடுப்பு இறுக்கம் அதிகமா இருக்கும்போது கால் இப்படி தூக்கிக்கும். ஸோ இப்படி தூக்கிடுச்சுன்னா நீங்க நேராக இருக்க முடியாது. அப்டமன் மசில்ஸோட சப்போர்ட் அதிகம் தேவை. அப்போ அப்டமனும் வீக்காக இருக்கும், தொப்பை இருக்கும். இது இடிக்கும் போது இடுப்பும் டைட்டா இருக்கும்போது நீங்க இப்படி உட்காரும் போதே பின்னாடி சாய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால உங்களுக்கு உட்கார்றது இம்பாசிபிளான ஒரு விஷயம் ஆயிடும். உட்காந்து இப்படி உட்காரணும்னு நினைச்சாலும் பின்னாடி சாஞ்சிருவீங்க. இதே இப்படி கொஞ்சம் சாஞ்சிக்கிட்டு செவத்துல சாஞ்சிக்கிட்டு வேணா இப்படி காலை தூக்கிட்டு இப்படி உட்கார முடியும் கொஞ்ச நேரம். ஸோ இதுதான் நீங்க இந்த மாதிரி உட்கார்றதுல படக்கூடிய கஷ்டம். இதை ரிலீவ் பண்றதுக்கு இடுப்பை சுத்தி இருக்கக்கூடிய தசைகள், குறிப்பா hip adductors and hip flexors அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடுப்புக்கு உட்பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள், உட்பகுதி இந்த சென்டர் அடக்டார்ஸ், இந்த மேல இருக்கிறது ஹிப் ஃபிளெக்சார்ஸ், இது ரெண்டுத்தையும் லூஸ் பண்ணணும். அட் the same time ஹிப்போட மொபிலிட்டின்னு சொல்லுவோம். அதாவது இடுப்பு ஜாயிண்ட் வந்து ஈஸியாக அசைகிறதுக்கான அந்த அசைவுகளை கொடுத்து அதை ஃப்ரீ பண்ணணும். அப்படி ஃப்ரீ பண்ணோம்னா ஈஸியாக நீங்கள் இது மாதிரி உட்காரலாம். அடுத்த விஷயம், மூட்டு தேய்மானம் இருக்கவங்க இப்படி உட்காரலாமா உட்காரக்கூடாதா? டாக்டர்ஸ் கீழே உட்காரக்கூடாதுன்னு சொல்றாங்களே, காரணம் என்ன? அதே மாதிரி நீங்க மூட்டு தேய்மானம் இருக்கவங்க ஒருவேளை இப்படி உட்காந்தா உங்க மூட்டு எந்த மாதிரி எல்லாம் அஃபெக்ட் ஆகும் அப்படின்றத இப்போ நான் சொல்றேன். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மூட்டு தேய்மானம் இருக்கவங்க உட்காரலாமா உட்காரக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா, என்னோட பேஷண்ட்ஸே நிறைய பேர் மூட்டு பெரிய அளவுக்கு தேஞ்சிருக்கு, ஆனாலும் அவங்களால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தரையில உட்கார முடியுது. இதுல ஏன் டாக்டர்ஸ் வந்து மூட்டு பிரச்சனை இருக்கவங்க கீழே உட்காராதீங்கன்னு சொல்றாங்கன்னா, நீங்க உட்கார்றதை விட திரும்ப எந்திரிக்கும் போது அதிக அளவு அழுத்தத்தை உங்க மூட்டுக்கு கொடுப்பீங்க. ஏன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு காலை ஊனி எழுந்திருக்கும் போது ஏற்கனவே உள்ள இருக்கக்கூடிய டேமேஜை இன்னும் பெருசுப்படுத்துவோம். அதனால மூட்டு வலி அதிகமாகும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு தான் டாக்டர்ஸ் அந்த அட்வைஸை கொடுக்குறாங்க. அடுத்த விஷயம், மூட்டு தேய்மானம் இருக்கவங்க அதையும் தாண்டி போய் உட்காந்தீங்கன்னா உங்க மூட்டுக்கு என்ன ஆகும்? மூட்டு தேய்மானம் மட்டும்தான் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்குமே மூட்டு தேய்மானத்தோட சேர்த்து இடுப்பும் டைட்டா இருக்கும். அப்போ நீங்க இப்படி கஷ்டப்பட்டு காலை இப்படி மடக்கிட்டா கூட கீழே படியாது. படியாத போது இடுப்போட இறுக்கத்தினால மூட்டு மேல அதிகப்படியான அழுத்தம் விழும். அப்போ நீங்க இப்படி இழுத்து பிடிச்சி இப்படியே உட்காருவீங்க. இப்போ மூட்டு மேல நீங்களாவே ஃபோர்ஸ் பண்ணி அழுத்தத்தை போடுவீங்க. அதனாலதான் மூட்டு தேய்மானம் இருக்கும்போது உட்கார்றது அட்வைசபிள் கிடையாது. ஆனா நீங்க ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா கீழே எந்த பிரச்சனையும் இல்லாம உட்கார முடியும். அது என்னன்னா, உங்க இடுப்பை லூஸ் பண்ணி இடுப்போட இந்த எக்ஸ்டர்னல் ரொட்டேஷனை அச்சீவ் பண்றது தான். ஸோ இது எந்த பிரச்சனையும் இல்லாம உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் மூட்டு மேலே விடக்கூடிய அழுத்தங்களை பாதி அளவுக்கு குறைச்சிட முடியும். இடுப்பு லூஸாக இருந்தாலே மூட்டுக்கு பெரிய அளவு அழுத்தம் போகாது. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் எக்ஸசைஸ் மூலயமா அச்சீவ் பண்ண போகிறோம். அதை வச்சு தான் நீங்கள் இந்த மாதிரி சமணம் போட்டு உட்கார போறீங்க. சரி, இப்போ இடுப்பை லூஸ் பண்ணி மூட்டோட அழுத்தத்தை குறைச்சி எப்படி இந்த மாதிரி உட்காரலாம் அப்படின்றதுக்கான பயிற்சிகளை பார்த்துடலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஈஸியாக தரையில சம்மணம் போட்டு உட்காரணும்னு ஆசையா இருக்குங்களா? ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி உட்கார்றத முயற்சி பண்ணலாம், ஸோ என்ன மாதிரி முயற்சி பண்ணணும், ஒவ்வொரு நாளும் எந்த மாதிரியான எக்ஸசைசஸ் பண்ணா நீங்க இந்த மாதிரி தரையில உட்கார்றது சாத்தியப்படும் அப்படின்ற மொத்த எக்ஸசைசஸையும் சேர்த்து ஒரு கோர்ஸா நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதோட பேரு தி கிரவுண்டட் லைஃப் அப்படின்னு சொல்லி onelastmove.com அப்படின்னு சொல்ற நம்மளோட வெப்சைட்ல இருக்கு. ஸோ onelastmove.com அப்படின்னு நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி அதில் கிரவுண்டட் லைஃப் ப்ரோக்ராமை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியா தரையில சம்மணம் போட்டு உட்காரதுக்கு என்ன பண்ணலான்ற எல்லா டீடைல்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் 84 நாட்களுக்கு டே பை டே, டே 1ல இருந்து டே 84 வரைக்கும் நீங்க என்னென்ன எக்ஸசைசஸ் பண்ணணுன்ற எல்லா டீடைல்ஸும் அதுல இருக்கு. ஸோ அதை நீங்க onelastmove.comல பார்த்து பயன்பெறுங்க. இந்த ஒன் லாஸ்ட் மூவ் உங்க வாழ்க்கையோட ஒன் பெஸ்ட் மூவா மாறுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய எக்ஸசைசஸ் எல்லாம் நீங்க என்ன மாதிரி தரையில பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் பெட்ல படுத்து முயற்சி பண்ணுங்க. பெட்ல இந்த மாதிரி கம்ஃபர்டபுளா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தரையில உட்கார்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் இந்த மாதிரி படுத்துட்டு ரெண்டு காலையும் நீட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே பாருங்க, ஒரு காலை இப்படி மடக்கணும், அப்படியே ஓப்பன் பண்ணணும், திருப்ப ஸ்ட்ரைட் ஆக்கிட்டு நீட்டணும். 1, இது ஒரு கவுண்ட்டு. இது மாதிரி 10 முறை பண்ணுங்க. மடக்குங்க, சைடில் கொண்டு போயிட்டு நேராக்கிட்டு நீட்டுங்க. 2, மடக்குங்க, சைடில் கொண்டு போங்க, ஸ்ட்ரைட் பண்ணுங்க. 3, இது மாதிரி 10 கவுண்ட்ஸ் ஒவ்வொரு சைடுக்கும் பண்ணணுங்க. இந்த மாதிரி 10 கவுண்ட்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். இதை வந்து ரெண்டு சைடுக்குமே பண்ணணும். இப்போ இந்த சைடு 10 முறை முடிச்சிட்டோம்னா இந்த காலை இப்படி மடக்கணும், ஓப்பன், ஸ்ட்ரைட், நீட்டிக்கணும், மடக்கணும், ஓப்பன் பண்ணணும். உங்களுக்கு இவ்வளோ தான் போகுதுன்னா இவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் அழுத்தி ஓப்பன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? கையால் இல்லை, வெறுமனே மசிலை மட்டும் அழுத்தி ஓப்பன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் 10 10 முறை ரெண்டு காலுக்கும் பண்ணுங்க. ஈஸியாக இருந்தால் இன்னொரு 10 முறை கூட நீங்கள் இதே எக்ஸசைஸே பண்ணிக்கலாம். அடுத்தது இப்படி ஒரு கால் மேலே ஒரு கால் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. கால் இப்படி தூக்கி இருக்கு அப்படின்னாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. பொறுமையாக அப்படி கால் மேலே கால் போட்டு பொறுமையாக எவ்வளோ கீழே அழுத்த முடியுமோ அழுத்துங்க. ஒருவேளை மூட்டு வலி வருதுன்னா மூட்டு வலிக்காத தூரம் வரைக்கும் கொண்டு போயிட்டு மேலே கொண்டு வந்துருங்க. இது மாதிரி 10 முறை. ஓகே, 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி மேக்ஸிமம் கீழே அழுத்தி அழுத்தி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு காலுக்கும் பண்ணிக்கணும். இந்த காலுக்கு ஒரு 10 முறை நல்லா அழுத்தணும். 1 2, உங்களுக்கு எவ்வளோ போகுதோ அவ்வளோ. 3, ஒரு மூட்டு வலிக்காத தூரம் வரைக்கும் அழுத்தி இது மாதிரி 10 முறை ரெண்டு காலுக்கும் பண்ணிக்கோங்க. இதை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது சேம் இதே மாதிரி காலை இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த கால் இப்போ இந்த காலை கிராஸ் பண்ணி போட்டிங்கன்னா, வலது காலை இப்படி கிராஸ் பண்ணி போட்டிங்கன்னா அப்படியே வச்சுக்கிட்டு லெஃப்ட் காலை மடக்குங்க. 1, திருப்ப பொறுமையாக நீட்டுங்க.
இது இப்படியே தான் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இப்படி வச்சுக்க முடியல அப்படின்னா நான் இன்னொரு மெத்தட் சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஒரு டவலை கால் மேலே கால் போட்டு இப்படி மடக்கி பிடிச்சிக்கோங்க. ஸோ டவல் வந்து கீழே இப்படி போட்டுக்கணும். ஓகே, இந்த கால் சந்துக்குள்ளே விட்டுக்கணும். விட்டுட்டு இதை இப்படி இந்த காலுக்குள்ளே விட்டு இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு ஏறுங்க, அப்படியே காலை மடக்குங்க. 1 2, இப்படி கால் இப்படி கழண்டா கூட பிரச்சனை இல்லை, டவலால் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே பண்ணுங்க. 4 5. இதெல்லாம் ஈஸியானதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுத்தடுத்த எக்ஸசைசஸ் பண்ணணும். அது வரைக்கும் டெய்லியும் இதையே 10 முறை இல்லை 20 முறை ஒவ்வொரு காலுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ இந்த சைடுக்கு ஒரு 10 முறை முடிச்சிட்டோம்னா அடுத்தது இந்த காலை இப்படி ஒரு கால் மேலே கால் போட்டு இப்படி மடக்கி நீட்டணும். 1 2 3. அப்படி இதுலேயுமே கால் கழண்டு போகுதுன்னா இங்கே பாருங்க. ஸோ இந்த மாதிரி 10 முறை ரெண்டு சைடுக்கும் பண்ணிடுங்க. ஸோ இதை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த எக்ஸசைஸ், அடுத்து இந்த மாதிரி ரெண்டு காலையும் மடக்கி ஒன்றா வச்சுட்டு அப்படியே ஓப்பன் பண்ணணுங்க. ஓப்பன் பண்ணி ரெண்டு கையும் தொடையில வச்சு நல்லா ஓப்பன் பண்ணி அழுத்துங்க. அழுத்த முடிஞ்ச வரைக்கும் கையால் அழுத்துங்க. ஜஸ்ட் இப்படியே வச்சிருந்தா கூட போதும். ஸோ இப்படி ஒரு 40 செகண்டு, சரிங்களா? அப்படியே கவுண்ட் பண்ணிக்கணும். இல்லை கடிகாரம் இருந்தால் கடிகாரத்தில் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 40 செகண்ட்லேருந்து 1 மினிட் கூட நீங்கள் எப்படியே வச்சுக்கலாம். அதாவது ஒரு நிமிஷம் வரைக்கும் கூட இதே மாதிரி ஓப்பன்லேயே வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 வாட்டி பண்ணணுங்க. இப்போ ஒரு 40 நொடி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் காலை வந்து ஸ்ட்ரைட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப ஒரு 40 நொடிக்கு அதே மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். இது மாதிரி 2 முறை பண்ணுங்க. அடிக்கடி பண்ணுங்க. இந்த ஒரு எக்ஸசைஸை மட்டும் அடிக்கடி நீங்கள் பண்ணணும். சும்மா படுத்துக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணணும். உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்றத இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உட்காரும் போதுமே ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி காலோட அடக்டார்ஸை லூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இது உங்களுக்கு கீழே உட்காரும்போது கால் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக ஹெல்ப் பண்ணும். அடுத்தது இதே மாதிரி சைடில் திரும்பி படுத்துக்கோங்க. இது மாதிரி காலை மடக்கிட்டு சைடில் படுத்துட்டு அப்படியே காலை எவ்வளோ விரிக்க முடியுமோ தூக்கிட்டு திருப்ப உள்ளே வச்சுக்கணும். இது மாதிரி இந்த சைடுக்கு ஒரு 10 முறை. 3 4 5 6 7 8 9 10. அது மாதிரி அடுத்த சைடு அப்படியே சைட் மாற்றி படுத்துக்கணும். திரும்பி படுத்துட்டு இந்த பக்கம் ஒரு 10 கவுண்ட்ஸ். 1 2, இது மாதிரி 10 கவுண்ட்ஸ் இந்த சைடும் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது இப்போ நம்ம படுத்துக்கிட்டு காலை இப்படி விரித்து எக்ஸசைஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரியே பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரெச்சை வந்து இந்த மாதிரி 2 பில்லோ போட்டுக்கோங்க.
பில்லோ போட்டு பெட்டில் இப்படி உட்காந்துக்கோங்க. ஸோ நம்ம பின்னாடியும் சாய மாட்டோம். ஸோ இப்படி உட்காந்துட்டு இந்த ஹைட்ல இருந்து ரெண்டு காலையும் இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி நல்லா அழுத்திட்டு ஒரு 40 செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. இதுவுமே நம்ம இடுப்பு நல்லா ஓப்பன் ஆகுறதுக்குமே எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் பொசிஷனை நல்லா நம்ம ஈஸியாக பண்ணுறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். இதையும் 40 செகண்ட்ஸ் 40 செகண்ட்ஸ் 2 செட்ஸ் பண்ணணும். இப்போ 40 செகண்ட் இப்போ ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப ஒரு 40 செகண்ட்ஸ் இதே மாதிரி வச்சு பண்ணணும். ஸோ இது ஈஸியாக ஆயிடுச்சுன்னா போக போக இப்போ நான் 2 பில்லோ வச்சிருக்கேன்னா அப்படியே ஒரு பில்லோவாக மாற்றிக்கணும். அதுவும் ஒரு பில்லோவாக மாற்றிட்டு இப்படி பண்ணணும். இதுவும் ஈஸியாகிடுச்சுன்னா பில்லோவே இல்லாமல் பண்ணணும். ஸோ இது ஒரு மெத்தடு. ஸோ இப்படி 40 செகண்ட்ஸ் பண்ணி உங்கள் காலை எவ்வளோக்கு எவ்வளோ விரிக்க முடியுமோ விரிக்கணும். ஸோ அடுத்தது
இது மாதிரி ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டுமே காலை இப்படி கிராஸ் பண்ணி போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை இப்படி போட முடியல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கேருந்து 1 2 3 அப்படி தூக்கி போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வரலன்னா ஜஸ்ட்டு உங்களோட பேண்ட்டோ இல்லை வந்து ஒரு டவல் யூஸ் பண்ணிக்கலாம். டவல் எப்படி யூஸ் பண்ணால் டவலை வந்து இங்க காலில் இப்படி சுற்றி இப்படி பிடிச்சிக்கோங்க. ஸோ பிடிச்சிட்டு கையால் இப்படி சப்போர்ட் நம்ம பண்ண போகிறோம். ஓகே, 1, திருப்ப பொறுமையாக கீழே விட்டுருங்க. திருப்ப மடக்கி 2. இல்லை உங்களுக்கு ஈஸியாக போட வருதுன்னா டவல் இல்லாமல் நீங்கள் வெறுமனே கையால் பிடிக்காமலே அப்படியே பண்ணிக்கலாம். ஸோ இது சப்போர்ட் பண்ணி 3. இதிலே ரொம்ப முட்டி வலிக்குதுன்னா, முட்டி வலி இல்லாத இவ்வளோ தூரம் தான் தூக்க முடியுதுன்னா அது வரைக்கும் பண்ணுங்கள். ஓகே, 4 5 இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி இந்த முட்டியையும் இடுப்பையும் லூஸ் பண்ணணும். ஸோ இந்த ஆக்ஷன் பழகுனதுக்கப்புறம் இது ரெண்டு காலுக்குமே நீங்கள் 10 10 முறை இப்படி மடக்கி தூக்கி தூக்கி போட்டுட்டீங்க. 1, இங்கேருந்து தேய்ச்சிக்கிட்டே வந்து 2, இப்படி தூக்கி போட்டதுக்கப்புறம் இந்த காலை வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படி அழுத்தணும். அதுதான் எக்ஸாக்டாக இதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணுற விதம், முடிக்கிற விதம். ஓகே, ஸோ இங்கேருந்து எடுத்து 1, திரும்ப எடுத்து 2, முடியாதவங்க டவல் பிடிச்சிக்கிட்டு இழுத்து 3. இந்த முட்டியை கொஞ்சம் இப்படி அழுத்தணும். அழுத்தினா தான் இடுப்பு கம்ப்ளீட்டாக ஓப்பன் ஆகும். இது மாதிரி ஒரு 10 முறை. ஓகேங்களா? ஸோ இதை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். இது முடித்ததுக்கப்புறம் இதே மாதிரியே கால் மேலே கால் போட்டு இப்போ இங்கே பாருங்கள், ரெண்டு கையும் முட்டி மேலே வச்சுக்கணும். முட்டி மேலே வச்சுட்டு அப்படியே குனிஞ்சு 1 2 3 இது மாதிரி 10 முறை பண்ணணுங்க. சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு பேக் பெயின் வந்தால் இதை பண்ண வேண்டாம், விட்டுருங்க. இல்லை மேக்ஸிமம் பண்ண முடியும் எல்லாராலையும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது மாதிரி 10 முறை. உடனே நிறைய பேர் சொல்லலாம், சார் எனக்கு கொஞ்சம் தான் இப்படி போக முடியுது அப்படின்னா, உங்களால் எவ்வளோ தூரம் முன்னாடி உடம்பை அழுத்த முடியுமோ அவ்வளோ அழுத்தினா போதுமானது. ஏன் அளவுக்கு அழுத்தணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஸோ இந்த மாதிரி 10 முறை போயிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த சைடுக்கு முடிஞ்சிடும். அடுத்தது இந்த காலுக்கும் இதே மாதிரி மேலே வச்சுட்டு 10 டைம்ஸ். 10 டைம்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா இது முடிஞ்சிடும். ஸோ அடுத்த எக்ஸசைஸ்.
இப்போ கடைசியாக நம்ம தரையில் உட்கார்றதுக்கு முன்னாடி பெட்லேயே நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் லெக்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் ஒழுங்காக படியிலேயே எப்படி உட்காருறதுன்னு கேட்டிங்கன்னா, இதே முன்னாடி நான் சொன்ன மாதிரி 2 பில்லோ வச்சுக்கோங்க. பேக்ல இங்கே சப்போர்ட்டுக்கு இது மாதிரி நம்ம பெட்டோட எட்ஜ்ல இல்லை செவர் இருக்குன்னா செவரோட எட்ஜ்ல கூட உட்காரலாம். அதை பாருங்க, இப்படி வாலோட எட்ஜ்லையும் போயிட்டு உட்காந்து இது மாதிரி உட்காந்துக்கிட்டு 2 காலையும் கிராஸ் பண்ணி இப்படியே உட்காருங்க. ஸோ ரொம்ப பின்னாடி சாயறதுக்கு வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு தேவைப்பட்டா சாஞ்சிக்கலாம். சாஞ்சிட்டு காலை அப்படி கிராஸ் பண்ணி உட்காந்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்படியே ஒரு 40 செகண்ட்ஸ் 40 செகண்ட்ஸ் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வீட்டில் இது மாதிரி கிராஸ் லெக்ல உட்காந்து பாருங்க. ஸோ இது ஈஸியானதுக்கப்புறம் நான் முன்னாடி அந்த அடக்டார் ஸ்ட்ரெச்சுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு ஒரு பில்லோவா எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கீழவே நீங்கள் வந்து உட்கார்றதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். இது எல்லாம் ஈஸியானதுக்கப்புறம் தான் தரையில உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இது மாதிரி அடிக்கடி ஒரு நாள்ல எத்தனை வாட்டி இது மாதிரி உட்காரீங்கன்றதை பொறுத்து தான் எவ்வளோ சீக்கிரமா நீங்க இந்த மாதிரி ஈஸியா தரையில உட்கார முடியும் அப்படின்ற விஷயம் இருக்கு.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க சம்மணம் போட்டு உட்கார்றதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய உடற்பயிற்சிகள், அதோட தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மேலும் நீங்கள் வந்து இன்னும் ஈஸியாக சம்மணம் போட்டு உட்காரணும், இன்னும் நிறைய பயிற்சிகள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட onelastmove.com அப்படின்ற வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா தி கிரவுண்டட் லைஃப் அப்படின்னு சொல்லி 84 நாள், அதாவது கிட்டத்தட்ட 3 மாதம் நீங்கள் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் உங்கள் சமணம் போடுற முயற்சியை பண்ணி அதை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒவ்வொரு நாளும் பண்ண வேண்டிய உடற்பயிற்சி திட்டம் ஒரு கோர்ஸாக நான் கொடுத்துருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ்ல நீங்கள் மெம்பர் ஆகி இந்த எக்ஸசைசஸை டே பை டே எப்படி பண்ணணும், எப்படி வார்ம் அப் பண்ணணும், கூல் டவுன் பண்ணணுன்ற எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டு ஈஸியாக நீங்கள் இந்த சமணம் போடுறதை அச்சீவ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்த உடற்பயிற்சிகளுமே உங்களுக்கு பெரிய அளவு பயன் தரும். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணாலே இடுப்பு பெரிய அளவுக்கு லூஸ் ஆகும். மேலும் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு பிசியோப்ரைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெறதோட நிறுத்திடாம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாரையுமே பயன்பெற வைங்க. நன்றி.